திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 58வது திருப்பதிகம் திருக்கழுமலம். திருமுறை 3 118வது திருப்பதிகம். சீர்காழியினுடைய 12 பெயர்களே திருக்கழுமலம் என்ற திருநாமம் ஒன்று. திருச்சிற்றம்பலம். மடல் மலி கொன்றை துன்று, நல்ல இதழ்கள் நிறைந்த அந்த கொன்றையையும் நெருக்கி திருச்சடையில் வைத்திருக்க பெருமான், அதோடு வாழ் எருக்கும் நல்ல ஒளி பொருந்திய எருக்கு மலர்களையும் வெள்ளெருக்கு வன்னியும் மத்தமும் சடைமேல் நல்ல வன்னி மரத்தின் இலைகளையும் ஊமத்தம் பூக்களையும் தன் திருச்சடையில் வைத்து படல் ஒளி திரைகள் மோதிய கங்கை, நல்ல ஒளி நிறைந்த அலைகள் மோதக்கூடிய அந்த கங்கையையும் திருச்சடையில வைத்து தலைவனார் தம்மிடம் பகரில், அப்படிப்பட்ட சிவபெருமான் அவர் தங்கி இருக்கக்கூடிய இடம், அருளும் இடம் என்னன்னு கேட்டோம்னா, விடல் ஒளி பரந்த வெண்திரை முத்தம், முத்தம்னா நல்ல முத்துக்கள், திரை நல்ல அலைகள் பொருந்திய ஒளி உடைய அந்த கடல். அப்படி கடல் சார்ந்த இடத்துல என்ன பண்ணுமா, அந்த கடல் அலைகள் முத்து இப்பிகள் கொணர்ந்து வெள் அருவி கடல் ஒளி ஓதம் மல்கும் அலைக்கும் கழுமலர் காணலாமே. அப்படிப்பட்ட கடல் ஒளி ஓதங்கள் எல்லாம் மோத, அந்த கரையில வந்து மோத வந்து அலைக்கும் இவையெல்லாம் சேர்க்கக்கூடிய அந்த அற்புதமான இடம்தான் கழுமலம் அப்படிங்கிற நகர் என்று கூறலாமே. இரண்டாவது பாட்டு. மின்னிய அரவும், நல்லா மின்னக்கூடிய ஒளி பொருந்திய அந்த பாம்பும், வெறி மலர் பலவும் நல்லா வாசம் மிகுந்த மலர்கள் பலவும், விரும்பிய திங்களும் நல்லா பிறைநிலவையும் எடுத்து தங்கு சென்னி எது உடையான், நல்லா திருச்சடையில உடையக்கூடிய வைத்தக்கூடிய பெருமான், தேவர் தம் பெருமான், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் மகாதேவர், சே இழையோடும் உறைவிடம் ஆபரணங்களாம் அணிந்த உமையோடு கூடி உறையக்கூடிய தங்கி அருளக்கூடிய இடமாம். பொன்னியல் மணியும் முறி கரி மறுப்பும், முறின வளைந்த கரின யானை மறுப்புன தந்தம், அந்த வளைந்த தந்தங்களை எல்லாம் சந்தமும் உந்து வன் திரைகள் எல்லாம் மணியும் முத்துக்களும் யானையுடைய தந்தங்களும் சந்தனங்கள் எல்லாம் வந்து அந்த கரையெல்லாம் ஒதுங்குமா. கன்னியர் ஆட அந்த கடல்களிலே நல்ல நீர்நிலைகளை குளித்து கன்னியர்கள் எல்லாம் ஆடி ஆடி விளையாடி கடல் ஒளி மலியும் கடலுடைய ஓசைகள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கழுமல நகர் எனலாமே. மூணாவது பாட்டு.
சீருரு தொண்டர் கொண்டு அடி போற்ற, நல்ல பெருமை மிக்க தொண்டர்களெல்லாம் இறைவனுடைய திருவடியை போற்றி செய்து செழு மலர் புனலொடு தூபம், சுவாமி வழிபடுவதற்கு மலரும் நல்ல நீரும் தூபம் கையிலே நறுமண புகையும் எடுத்துக்கொண்டு தாருரு கொன்றை தம் முடி வைத்த, தார்னா மாலை, கொன்றை மாலையை திருச்சடையில் வைத்த சைவனார் அன்பே வடிவான சிவபெருமான், ஒழுக்க நெறியே போதிக்கக்கூடிய ஆகமமாகி நின்ற பெருமான் சைவனார் தங்கும் இடம் எங்கும் ஊர் உரு பதிகள் உலகுடன் பொங்கி ஒலி புனல் கொள உடன் மிதந்த. அப்படியே ஊழி காலம் வருது, அப்போ கடலெல்லாம் ஒள்ளுது, ஆனால் இந்த சீர்காழிப்பதி மட்டும் மிதந்தது. அப்படியே அது மேலாக நிற்கக்கூடிய அழியாத சீர்காழி. காரூரு செம்மை நன்மையால் மிக்க கழுமல நகர் எனலாமே. காரணம் இந்த மலைகளெல்லாம் வான்மலை தப்பாது எப்போதும் பெய்யக்கூடிய நன்மைக்காகவே இருக்கக்கூடிய அந்த இடம்தான் கழுமலவர நகர். மண்ணினார் ஏத்த வானுலார் பரவ, அதாவது பரசனா துதிக்க, மண்ணில் இருக்கக்கூடிய பூமி அத்தனை பேரும் சீர்காழி பெருமானை ஏற்றி வழிபட்டும் வானவர்கள் எல்லாம் வந்து வழிபட, அந்தரத்து அமரர்கள் போற்ற எல்லாம் தேவர்கள் எல்லாம் வந்து இறைவனை வாழ்த்த, பண்ணினார் எல்லாம் அந்த என்ன பண்ணுகிறார்னா ஆக்குவார், எல்லாத்தையும் உலகத்தை எல்லாத்தையும் தோற்றம் செய்கிறார், அதான் பண்ணுதல். பண்ணினார் எல்லாம் பல பல வேடமுடையார் அருளும் பொருட்டு பல பல வேடம் எடுக்கக்கூடிய பெருமான். பயில்வு இடம், இங்கு அருளக்கூடிய இடம் எதுனா எங்கும் எண்ணினால் மிக்கார், எண்ணங்களை வந்து இறைவனிடத்தில் செலுத்தி இருக்கக்கூடிய அன்பர்கள் வாழக்கூடிய சீர்காழி. இயல்பினால் நிறைந்தார், சிறந்த இயல்புகளையே தன் வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு ஒழுக்கத்தில் நிறைந்த அன்பர்கள். ஏந்திலை அவரோடு அப்படியெல்லாம் வந்து துதிக்கக்கூடிய பெருமான் உமையோடு கூடி, இந்த இடத்துல ஏந்திலைங்கிறது பெண்களை குறிக்கக்கூடியது, மனைவி, ஏன்னா மைந்தர்னு கூட வருது. அதனால ஏந்திலை அவரோடு மைந்தர் கண்ணினால் இன்பம் கண்டு, அந்த கணவனும் மனைவியுமா அந்த கோவிலுக்கு வருவாங்களாம். அவர்கள் இருவரும் பார்க்கும் பொழுதே அவ்வளவு அன்பாக பார்ப்பாங்களாம். அந்த ஒருவரோட ஒருவர் பார்த்து கொண்டு அந்த கண்களிலே இன்பம் வரும் அளவுக்கு அன்பு செலுத்தி வாழக்கூடிய கணவன் மனைவியர் வாழக்கூடிய சீர்காழி. ஒளி பறக்கும் கழுமல நகர் எனலாமே. என்ன ஒளினா திருவருளே ஒளி, திருவருள் ஒளியிலே எங்கும் பரவி இருக்கக்கூடிய கழுமல நகர் எனலாமே.
சுருதி யான் தலையும் அது என்ன பிரம்மன், நாமகள் மூக்கும் சரஸ்வதியுடைய மூக்கு, சுடரவன் கரமும் அக்னியுடைய கைகள், முன் இயங்கு பருதியான் பல்லும் சூரியனுடைய பல்லும், இவை எல்லாத்தையும் இருத்து இவையெல்லாம் நீக்கி அவர்க்கு அருளும் பரமனார் பயின்று. தட்சன் வேள்விக்கு போகும்போது இவர்களுக்கெல்லாம் கிடைத்த தண்டனை இவையெல்லாம். அதனால்தான் பெருமான் கருணையால் அது மாதிரி அப்பாவுக்கு புறம்பான வாழ்க்கையை நான் வாழக்கூடாதுங்கிறதா இதனுடைய தத்துவம். பின்பு அருள்கிறார் சுவாமி, அவர்களெல்லாம் அருண்டு பரமனார் பயின்று இனிது இருக்கை, இங்கே வீட்டிருக்கக்கூடிய இடம்தான் இது. விருதின் நாள் மறையும் அப்படியே வழி வழியாக பயிலக்கூடிய நான்மறையும், அங்கமோர் ஆறும் ஆரங்கமும் வேள்வியும் வேட்டவர் ஞானம், அது ஞான வேட்கை உடையவர்களெல்லாம் இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட கருதினார் உலகில் கருத்துடையார் சேர் கழுமலம் எனலாமே. இந்த உலகத்தில் பிறந்தக்கூடிய காரணத்தை உணர்ந்து அந்த இறைவன் மீது கருத்து உடையவங்க அங்கே வாழ்கிறாங்க. எதுக்காக பிறந்தோம்? இனி பிறப்பே வராமல் இருக்கிறதுக்காக, இந்த பிறப்பை பயன்படுத்துவதற்காக பிறந்தோம். அந்த ஒரு அதுதான் ஞானம். அந்த கருத்துடையவர்களெல்லாம் வழிபடக்கூடிய கழுமல நகர் எனலாமே. புற்றில் வாழ் அறவும் புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன் புயர்தம் மெய்மை அஞ்சேன் Thiruvasagam. அது இந்த இடத்துல பாருங்க, புற்றில் வாழ் அறவும், புற்றில் இருக்கக்கூடிய பாம்பு ஆமையும் பூண்ட புனிதனார். நல்லா அந்த கச்சபேஸ்வரர் கச்சா நம்முடைய கட்சி வந்து வழிபடுறார் இல்லையா, திருமால் உமை ஆமையாக வந்து அப்போ அவர்கள்லாம் அந்த ஆமை ஓடெல்லாம் எடுத்து சுவாமி ஊழிகளே தன்னோடு இசைந்து கொள்கிறார் ஆபரணமாக. அது மாதிரி பாம்பு வைத்து கொண்டு ஆமையும் பூண்ட புனிதனார், புனிதன், புனிதமே வடிவான பெருமான். பனி மலர் கொன்றையும் நல்ல ஈரமான குளிர்ந்த அந்த கொன்றையும், பற்றி வான் மதியம் சடையிடை வைத்த படிரனார், நல்ல நிலவையும் திருச்சடையில வைக்கிறார். அதுதான் சொல்றார், இது என்ன நிலவையும் மறைச்சி வச்சுட்டாரே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். படிரனார்னா அதுதான் மறைப்பாற்றல் தான் திருவருள் ஆற்றல் தான் வருது. ஏன் சாமி கறந்தார், ஏன் தன்னை வெளிப்படுத்தாமல் தோன்றா துணையாக இருக்கிறாருன்னு சொன்னால், அந்த நோயுற்ற காலத்தில் அவர்களும் மருந்தாக இருந்து பின்பு இன்பம் செய்வதற்காக அந்த மறைப்பாற்றலே திருவருளாற்றலாக மாறுது. அதனால தான் அவர் மறைந்திருந்து செய்யக்கூடிய செயல் வந்து இங்கே படிரனார், கறந்தார் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. பயின்று இனிது இருக்கை நல்லா அருளி இனிதாக இங்கு தங்கக்கூடிய பெருமான். செற்று வன் திரைகள் ஒன்றோடு ஒன்று ஓடி செயிர்த்து, இந்த திரைகளெல்லாம் அலைகள்லாம் ஒன்னோடு ஒன்று மோதிக்குதான். அப்போ வன் சங்கோடு நல்லா வளமை மிக்க சங்குகளும், வங்கம் நல்லா கப்பல், கட்டுரை வரைகள், இந்த கப்பல்லாம் ஒன்று ஒன்று பார்த்தா பெரிய பெரிய மலை மாதிரி இருக்குமா. அவைகளெல்லாம் இந்த அலைகளுடைய அந்த தள்ளக்கூடிய சக்தியில கரைக்கு வந்து சேர்ந்துருமா. கரைக்கு வந்து உரைக்கும் கழுமல நகர் எனலாமே. ஏழாவது பாட்டு. அலை புனல் கங்கை தங்கிய சடையார், நல்லா அலை அடிக்கக்கூடிய நீர் நிரம்பிய கங்கையை திருச்சடையில் வைத்த பெருமான். அடல் நெடுமதில் ஒரு மூன்றும் கொலை இடை செந்தி வெந்து அற, அந்த முப்புறத்தை ஒரு அம்பாலே வெந்து அதை சாம்பலாக்கிட்டார். கண்ட குலகனார், அப்படி கண்ட நிமிஷத்துல அப்படிப்பட்ட அழகன் குலகன். கோவில் அது என்பர். அப்படிப்பட்ட கோவில் என்னன்னா மலையின் மிக்கு உயர்ந்த மரகலம் சரக்கு, அப்படியே மலையை விட உயரமான அந்த மரக்கலன்கள், அந்த படகுகள், அந்த கப்பலெல்லாம் சரக்கெல்லாம் ஏற்றுவதும் இறக்குவதுமா. மற்ற மற்ற இடை இடை எங்கும் கலை கழித்து ஏறி காணலில் வாழும் கழுமல நகர் எனலாமே. இந்த கலைனா மான்கள். இப்படி ஒரு கடல் பகுதியில் இந்த மாதிரி சரக்கெல்லாம் ஏற்றி இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய துறைமுகம் இருக்குது. அது பக்கத்திலேயே இந்த மான்கள்லாம் துள்ளி ஆடக்கூடிய அந்த முல்லை நிலங்களும் இருக்கான். பாருங்க, நெய்தலும் முல்லையும் திணை மயக்கம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு திணைகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த வர்ணனையை சொல்றார். காணல்னா கடற்கரை. கழுமல நகர் எனலாமே. எட்டாவது பாட்டு. ஒருக்க முன்னிணையா தக்கன் தன் வேள்வி, முற்காலத்தில் ஒருக்க இறைவன் இணையாது தக்கன் செய்த வேள்வி. உடை தர உளறிய படையார், பரச ஆயுதத்தை வைத்து அந்த வீரபத்திரம் வச்சு எல்லாத்தையும் நீக்கிறார் சாமி. அரக்கனை வரையால் ஆற்றல் அன்று அளித்த அரக்கன ராவணன், ராவணன் கைலாயம் எடுக்கும்போது அவனுடைய ஆற்றல் எல்லாம் அளித்த அழகனார் அழகன் சிவபெருமான். அமர்ந்து உரை கோவில், அப்ப தங்கி இருக்கக்கூடிய உறைந்து இருக்கக்கூடிய கோவில். பறக்கும் மண் புகழார், வண்ண வளமை மிக்க புகழுடையவர்கள் எங்கு நிறைந்து பழியவை பார்த்து பழிபாவங்களுக்கு அஞ்சி வாழக்கூடியவங்க. பல பல அறங்களே பயிற்றி நல்ல அறச்செயல்களை எல்லாம் செய்து கறக்குமாறு அறியா வன்மையில் வாழும். கறக்கும்னா அந்த ஒளிச்சு வைக்கிறது, திருடுறது, இந்த மறைச்சு வைக்கிறது, இந்த மாதிரியான தீய செயல்களே செய்ய மாட்டாங்க. அப்படி செய்யாத அப்படி ஒரு நல்ல வாய்மை உடையவர்கள் வாழக்கூடிய கழுமல நகர் எனலாமே. அறுவரை பொறுத்த ஆற்றலினாலும், அந்த கோவர்த்தன மலையை தாங்கினார் இல்லையா அது கண்ணன், அவருடைய ஆற்றல் அவரு திருமாலும், அணி கிளர் தாமரையானும் அந்த தாமரை மலரில் இருக்கக்கூடிய பிரம்மனும் இருவரும் ஏத்த எரி உரு ஆன இறைவனார். அடிமுடி காணாது அண்ணாமலையாக நெருப்பு மலையாக நெருப்பொலியாக நின்றார் சிவபெருமான். அப்படிப்பட்டவர் பெருமான் தங்கக்கூடிய உறைவிடம் வினவில் அப்படி கேட்டீங்கன்னா, ஒருவர் இவ்வுலகில் வாழ்கிலா வண்ணம் ஒளி புனல் வெள்ளம் முன் பரப்ப, ஒரு ஆள் கூட தப்பிக்க முடியாது, அப்படிப்பட்ட ஊழி வெள்ளம் வருதான். அப்படி வந்திருக்கும் போது சுவாமி என்ன பண்றாரு, கருவறை சூழ்ந்த கடல் இடை மிதக்கும் கழுமல நகர் எனலாமே. அது என்ன கருவறை சூழ்ந்த அப்படின்னு சொன்னா, கருவறை போன்ற திருமால் பள்ளி கொள்ளக்கூடிய கடல், அந்த பாற்கடல் இருக்கு இல்லையா, அந்த கடல்லே மிதக்கக்கூடிய கழுமல நகர் இது. இன்னொரு பொருள் இருக்கு, கருவறை சூழ்ந்தன்றதுக்கு கருவில் புகான் சிவபெருமான் 10 அவதாரம் எடுத்தார் இல்லையா, அப்ப கருவியினுடைய அறையில சென்றவர் திருமால் அப்படின்னு நம்ம பொருள் எடுக்கலாம். 10வது பாட்டு. உரித்து உயர் உடை தவிர்த்தாரும், உரித்திர நீக்கி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு இருக்கக்கூடிய சமணர்களும், அத்துயில் போர்த்து உழல்வாரும், நல்லா சிவப்பாடை அணிஞ்சு இருக்கக்கூடிய பௌத்தர்களும் தெரிந்து புன்மொழிகள் செப்பின. அவங்க பேச்சில் புன்மொழிகள்னா தீமையான விஷயங்கள், அப்படியே புண்மைப்படுத்தக்கூடிய அதெல்லாம் சொல்லுவாங்க. கேளா செம்மையார், அதெல்லாம் கேட்கவே கேட்காதீங்க, அப்படி கேட்காம இருந்தால் என்ன நன்மைன்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட செம்மையுடையவர்கள் நன்மையால் உறைவு ஆம், அவர்களுக்கு சிவபெருமான் நன்மை செய்வார். தீய செயலை கேட்கறதுனால தான் செயலை தூண்டுது, அதனால கேட்பதே தவறுங்கிறார். குறுந்துயர் கோங்கு, நல்லா கோங்கு உயர்ந்து இருக்கும். கொடி விடு முல்லை, நல்லா முல்லை செடிகள், அந்த கொடி முல்லை வந்து எங்கு நிறைந்திருக்கும். மல்லிகை சண்பகம், நல்ல வாசனை மிகுந்த மல்லிகையின் சண்பகமும், வேங்கை கருந்தடம் கண்ணின் மங்கையோர், நல்லா கரிய நல்லா அகன்ற பெரிய கண்களை உடைய உமையும் கொய்யும் கழுமல நகர் எனலாமே. அப்படிப்பட்ட எல்லா நிலையிலும் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வாழக்கூடிய இந்த இடத்துல கருந்தடம் கண்ணின் மங்கைமார் கொய்யும்னா பெண்களை குறிக்குது, இந்த உமையை குறிக்காது. பெண்கள் அப்படிப்பட்ட அளவு புரிந்தவங்கெல்லாம் வாழக்கூடிய கழுமல நகர் எனலாமே. காணலம் கழனி ஓதம் வந்து உழவும், காணலம்னா கடற்கரையில் அந்த கழனினா வயல் காலங்களும் அந்த அப்படியே அப்படி ஓதம், அது அந்த நீர் ஓதம் அவ்வளோ தூரம் வருமா. கழுமல நகர் உறைவார் மேல், சிவபெருமான் இந்த கழுமல நகரத்திலே உறைந்திருக்க பெருமான் மேலே ஞான சம்பந்தன் நல் தமிழ் மாலை, இந்த நல்ல தமிழ் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன நன்மையால் உரை செய்து நவில்வார். அந்த எல்லா விதமான நல்ல எண்ணங்களும் வேண்டும். அந்த எண்ணத்தோடு சேர்ந்து படிக்கிறவங்க உரை செய்து நவில்வார் பாடுறவங்க. ஊன சம்பந்தத்து உரு புனி நீங்கி, அந்த பிணிங்கிறது இந்த உயிரை பிடிச்சிக்கிட்டு இருக்க பிறப்பு, அது ஊனுடல் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமே. அந்த ஊன சம்பந்தம்னா திரும்ப திரும்ப உடல் எடுக்கிறது. அந்த பிணி நீங்கி உள்ளமும் ஒரு வழி கொண்டு, அதான் ஒரு நிலையை மனம் வைத்து உயர் ஞான சம்பந்தன். உள்ள வந்து சிவபெருமான் தவிர வேறு ஒரு வழி இல்லை அப்படின்னு சொல்லி அவரே கதின்னு சொல்லி வாழக்கூடிய உள்ளம் படைத்து வானிடை வாழ்வர். அப்படியே அவங்க விண்ணிலே இருப்பாங்க. மண் மிசை பிறவார், திரும்ப அவங்க மண்ணில் வந்து பிறக்க மாட்டாங்க. மற்ற இதற்கு ஆணையும் நமதே, வேற பேச்சுக்கே இடமில்லை.
இதுதான் என்னுடைய ஆணை, நல்லா கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆணையும் நமதே அப்படின்னு சொல்லி அருமையாக பதிகத்தை நிறைவு செய்கிறார் ஞானசம்பந்தர். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய.